இந்திய பாலிவுட் நடிகையும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கங்கனா ரணாவத் கூறி வரும் கருத்துக்கள் காரணமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சண்டிகாரில் எதிர்வரும் சட்டசபை தேர்தலில் இந்த பாதிப்பு உணரப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக விவசாயிகள் மேற்கொண்ட போராட்டத்தின் போது விவசாயிகள் மீது கங்கனா ரணாவத் கூறிய சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் அரசாங்கத்துக்கு மீது அவர்களின் ஆத்திரத்தை தூண்டியதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் பாரதிய ஜனதா கட்சி அதனை அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று தெரிவித்திருந்தது. என்றாலும் கூட இவ்வாறான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் காரணமாகவும் தொடர்ந்தும் பாரதிய ஜனதா கட்சியின் ஒழுங்கற்ற சட்டங்கள் காரணமாகவும் ஹரியானாவில் இந்த முறை காங்கிரஸ் கட்சியே ஆட்சி அமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.